இப்போது இந்த ஜோசியம் உண்மையா பொய்யா அப்படின்னு நீங்கள் பார்க்கக்கூடாது. அது தேவையா தேவையில்லையா அப்படின்னு தான் பார்க்கணும். உண்மையாக இருக்கிறது எல்லாமே நமக்கு தேவைன்னு கிடையாது. நிரூபிக்கப்பட்டது எல்லாமே நமக்கு தேவைன்னு கிடையாது. தேவையில்லாத கூட உண்மையிலேயும் தேவையில்லாதெல்லாம் இருக்குது. அது எப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு இப்போ வந்து அணு உலை இருக்குது, அணுகுண்டு இருக்குது, அது நமக்கு தேவையா தேவையில்லையா அப்படின்னு தான் பார்க்கணும். அது உண்மையாக பொய்யான்லாம் பார்க்கக்கூடாது. அது உண்மை தான். அணுகுண்டு, அணு உலை இது எல்லாம் உண்மைதான். விஞ்ஞான வளர்ச்சி எல்லாமே உண்மைதான். ஆனால் அது நமக்கு தேவையா தேவையில்லையா நிரூபிக்க எல்லாமே. இப்போ வந்து எவரெஸ்ட் சிகரத்தில் ஏற முடியும், ஒருத்தர் ஏறுறாரு, ஏறி நிரூபிக்கிறாரு, அது நமக்கு தேவையா தேவையில்லையா அப்படின்னு தான் பார்க்கணும். நிரூபிக்கப்பட்டது எல்லாமே நமக்கு தேவைன்னு நினச்சிடக்கூடாது. அப்படி தான் அறிவியல் வந்து நிரூபிக்கிற அத்தனையும் நமக்கு தேவை கிடையாது. அறிவியல் வந்து முதல்ல வந்து அறிவியல் வந்து நமக்கு பாதுகாப்பான வாழ்க்கைக்கு எது தேவை அதுதான் அறிவியல். அறிவியலோட உதவி நமக்கு தேவை அப்படின்னா அது நமது பாதுகாப்பான வாழ்க்கைக்கு தேவையாக இருந்தால் மட்டும்தான் அனுமதிக்கணும். நமக்கு அது ஆபத்தை தருது, அழிவை தருதுன்னா அது நமக்கு தேவையில்லை. அதுபோல் தான் வந்து இப்போ வந்து ஜோசியம் நமக்கு அது உண்மையாக பொய்யான்னு பார்க்காதீங்க. அது நமக்கு தேவையா தேவையில்லையா. ஏன்னா ஜோசியமே பார்த்தீங்கன்னா சிலர் தத்ரூபமாக சொல்கிறாருங்க. என்னுடைய பிறந்த தேதி, எங்கள் அப்பா அம்மாவோட பேர் எல்லாத்தையும் கேட்டுட்டு தத்ரூபமாக சொல்கிறாரு. எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. அதனால தான் எனக்கு அவர் மேலே நம்பிக்கை. எல்லாத்தையுமே சொல்கிறாரு, என் வாழ்க்கையில் நடந்தது எல்லாத்தையுமே சொல்கிறாரு, அதனால தான் நான் அதை நம்புகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. அது உண்மையாகவே இருந்துட்டு போட்டோம். அது நமக்கு தேவையா தேவையில்லையா? அணுகுண்டு அது உண்மைதான், அது நமக்கு தேவையா தேவையில்லையா? இப்போ செவ்வாய் கிரகத்தில் தண்ணி இருக்கா இல்லையா அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணுறாங்க. தண்ணி இருக்கட்டும், தண்ணி இருக்கிறது அது நம்ம கண் முன்னாடியே காட்டுறாங்க, எல்லாம் வீடியோவில் காமிக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. உடனே அதை பற்றின ஆராய்ச்சியை தீவிரப்படுத்துங்க அப்படின்ட்டு போகிறதா, அது முதல்ல நமக்கு தேவையா தேவையில்லையா, அது உண்மையாக பொய்யாங்கிறது உண்மைன்னு நிரூபிச்சிட்டாங்க. அடுத்து நிரூபிச்சிட்டாங்க முதல்ல. அப்போ அதனாலேயே அதை நம்ம வந்து அதை வளர்த்துக்கிட்டே போகக்கூடாது, அந்த ஆராய்ச்சியை வளர்த்து கொண்டே போகக்கூடாது. அது நமக்கு தேவையா தேவையில்லையா அப்படின்னு தான் பார்க்கணும். அதுபோல் தான் ஜோசியங்கிறது நமக்கு தேவையா தேவையில்லையா. இப்போ வந்து குளோனிங் பண்ணுறாங்க மருத்துவத்துறையில், அதை ஏன் தடை பண்ணுறாங்க? அது நமக்கு தேவையா தேவையில்லையான்னு பார்க்குறாங்க. அது ஆபத்தை ஏற்படுத்தும், அதனால் அது தேவையில்லைன்னு முடிவு பண்ணுறாங்க. அதுபோல் தான் வந்து நிறைய இந்த இயந்திர அறிவியல் உலகமே உண்மைதான். இது அறிவியலால் நிரூபிக்கப்பட்ட உண்மை. இந்த உலகத்தில் ஒரு செல்ஃபோனு எல்லாமே வந்து நிரூபிக்கப்பட்ட உண்மை. அதனாலே அறிவியல் நிரூபிக்கப்பட்டது என்பதாலே அது நம்ம தலையில் சுமத்த வேண்டியமா? அப்போ நம்ம சுமக்கணும்னா என்ன? அது முதல்ல நமக்கு தேவையா தேவையில்லையா? சரி, எது தேவை எது தேவையில்லைன்னு எப்படி முடிவு பண்ணுறது?
நம்முடைய பாதுகாப்பு, நம்ம பாதுகாப்பாக வாழணுங்கிறது தான் எல்லாருடைய நோக்கமும். மனிதர்களே மனிதர்களாவதற்கு காரணமே என்னன்னா, மனிதன் எதனால் மனிதர்களானோம்? நாம் குரங்குகளாக விலங்குகளாக வாழ்ந்து கொண்டிருந்த நாம் இன்றைக்கும் நம்ம குரங்கு தான், விலங்குகளாக நம்ம இருந்தோம். முதல்ல மனம் எனும் நோய் ஏற்பட்டதால் இன்று மனிதர்களாக மாறினோம். அப்படின்னா நாம் ஏன் மனிதர்களாக மாறணும்? பாதுகாப்பாக வாழணுங்கிறதுக்காக தான். காடுகளில் பாதுகாப்பாக வாழ முடியல, அப்புறம் பிற உயிரினங்களோட அச்சுறுத்தல், இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம பாதுகாப்பாக வாழணும். அதுக்காக தான் நம்ம அந்த மரண பயம், இப்போ காடுகளில் வாழும்போது ஏற்பட்ட மரண பயம் தான் நமக்கு மனம் எனும் நோய் ஏற்பட்டதுக்கே காரணம். மனம் எனும் நோய் தான் நம்ம இன்றைக்கி மனிதர்களாக மாறுவதற்கு காரணம், உருவ மாற்றம் ஏற்பட்டதுக்கு காரணம். அப்படின்னா பாதுகாப்பு தான் மனிதர்களாக மாறினக்கே காரணம். அப்படின்னா மனிதர்களாக மாறின பிறகு நிறைய ஆபத்துகளையும் அழிவை நோக்கி போகிறீங்க அப்படின்னா நம்ம மனிதர்களாக ஆனதுக்கு அர்த்தம் இல்லையே. பாதுகாப்பாக வாழணுங்கிறக்காக தானப்பா நம்ம மனிதர்களானோம். அப்புறம் மனிதர்களான பிறகு பாதுகாப்பற்ற வேலைகளில் ஈடுபட்டால் என்ன அர்த்தம்? அழிவு வேலைகளில் ஈடுபட்டால் என்ன அர்த்தம்? ஆபத்தை நோக்கி போனால் என்ன அர்த்தம்? அது வந்து நம்ம நோக்கத்தை வந்து புரிஞ்சிக்கலை, நம்ம நோக்கம் என்னங்கிறதே தெரியலை அப்படின்னு தானே அர்த்தம். இதுக்கு நம்ம காடுகள்லேயே இருந்திருக்கலாமே, காடுகள்லேயே வந்து சிங்கத்தோடையோ புலியோடையோ கடிபட்டு செத்துருக்கலாமே. அப்போது நம்ம வந்து எது தேவை தேவையில்லைன்னா பாதுகாப்பான வாழ்க்கை அதுதான் மனிதருடைய நோக்கம். அப்படின்னா மகிழ்ச்சியான வாழ்க்கை அதுதான் மனிதருடைய நோக்கம்னா அந்த மகிழ்ச்சிக்கும் பாதுகாப்புக்கும் எதிரானது அத்தனையும், மகிழ்ச்சிக்கும் பாதுகாப்புக்கும் உதவாத அத்தனை நடைமுறைகளுமே நமக்கு தேவையில்லை. அந்த வகையில் நமக்கு வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகமே நமக்கு தேவையில்லை. இந்த வாகனங்கள் தேவையில்லை, மோட்டார் வாகனங்கள் தேவையில்லை, மின்சாரம் தேவையில்லை, டிவி, மொபைல் ஃபோன் எதுவுமே தேவையில்லை, அணு குண்டு, அணு உலை, அணு ஆயுதங்கள் எதுவுமே தேவையில்லை, இந்த ஃப்ளைட்டு, கப்பல் எதுவுமே தேவையில்லை. எல்லாமே அழிவை ஏற்படுத்தக்கூடியது. இந்த மோட்டார் வாகன விபத்துனால 10 லட்சம் பேர் சாவுறாங்க வருஷத்துக்கு. 10 லட்சம் பேருக்கு உடல் ஊனமடைகிறது, படுகாயமடைகிறார்கள் விபத்துகளால். அதுமாதிரி நோய்கள், இப்போ இந்த சோறு, பிரியாணி இது முதல்ல நமக்கு தேவையா? அது வந்து நல்ல ஆற்றல் தருகிறது. அதே நேரத்தில் அதோட பக்க விளைவு தான் நோய்கள். நோய்களை பக்க விளைவுகளாக தந்து கொண்டு ஆற்றலை தருகிறது. நம்ம ஆற்றலை மட்டும்தான் பார்க்குறோம், பக்க விளைவை நம்ம சரி செஞ்சிடலாம் அப்படிங்கிற நம்பிக்கை. அது போகிற போக்கில் நம்ம சரி பண்ணிக்கலாம், அதுக்கு தான் டாக்டர்ஸ் இருக்காங்க, அவங்கள நாம் உருவாக்குறோம், அவங்க வந்து அந்த நோய்களை குணப்படுத்துறதுக்கான ஆராய்ச்சியில் ஈடுபடுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் நம்ம இதை வந்து அசட்டு தைரியத்தில் இதெல்லாம் சாப்பிட்டுட்ருக்கோம். ஆனால் இவங்களால குணப்படுத்த முடியாதுங்கிற உண்மையை கண்டுபிடிச்சாச்சு. அப்போ இப்படி இருக்கிற சொன்னால் நமக்கு இந்த நோய்களை தருகிற உணவுகள் தேவையா தேவையில்லையா அப்படின்னு தான் பார்க்கணும். அது சரியா தப்பா, அது உண்மையா பொய்யா அப்படின்லாம் பார்க்கணும். அது நமக்கு தேவையா தேவையில்லையா? அது தேவையில்லை. இந்த இயந்திர அறிவியல் உலகமே நமக்கு தேவையில்லை. அதனால் வந்து இப்படி தான் பார்க்கணும். அப்போ ஜோசியங்கிறது அது உண்மையாகவே இருந்துட்டு போட்டும். ஏன்னா நிறைய பேர் உண்மைன்னு நிரூபிக்கிற மாதிரி நிறைய பேர் நிறைய கணிப்புகளை சொல்கிறாங்க.
இதெல்லாம் நான் இந்த மாதிரி அந்த மாதிரி சொல்கிறாங்க. நிறைய ஓலைச்சுவடியிலலாம் எழுதி எழுதி வச்சுருக்காங்க. அவர் தத்ரூபமாக சொல்கிறாரு, என் வாழ்க்கையில் நடந்தது எல்லாத்தையுமே சொல்கிறாரு. இப்படி பல கதைகள் இங்கே இருக்குது. ஜோசியங்கிறது உண்மைதான் அப்படி. அது முதல்ல நமக்கு உண்மையாக பொய்யாங்கிறத விட அது நமக்கு தேவையா தேவையில்லையா அதை மட்டும்தான் பார்க்கணும். அதனால் நிறைய தேவையில்லாத ஆராய்ச்சிகளில் ஈடுபடுறாங்க பார்த்தீங்களா? அந்த அணு ஆராய்ச்சி, அணு ஆயுதங்கள், ஆயுத விஞ்ஞான ஆராய்ச்சி, அதுபோல் ஜோசியத்தை பற்றின ஆராய்ச்சியும் தேவையில்லாத ஒன்று தான். அப்படி நம்ம அந்த ஜோசியத்தை ஒதுக்கி வச்சிடணும். ஜோசியம், ஜோதிடம் இது போன்ற ஆராய்ச்சிகள் நமக்கு தேவையில்லை. இது வந்து வியாழன்கோளில் தண்ணி இருக்கா, செவ்வாய் கிரகத்தில் தண்ணி இருக்கா அப்படிங்கிற மாதிரியான ஆராய்ச்சிகளில் இதுவும் ஒன்று. அதனால் இதை நம்ம தேவையில்லைன்னு ஒதுக்கும்போது நம்ம நேரம் மிச்சமாகுது. இப்படி நம்ம எது தேவை தேவையில்லைன்னு முடிவு பண்ணிட்டாலே நமக்கு நிறைய நேரம் மிச்சமாகும். தேவையான விஷயத்தில் மட்டும் கவனம் செலுத்தலாம். இப்போ தேவையில்லாத விஷயத்தில் கவனம் செலுத்தி எது தேவையோ அதன் மீது நம்மளால் கவனம் செலுத்த முடியல. நம்ம உடல் ஆரோக்கியம் என்பது நமக்கு தேவை, ஆனால் அதில் கவனம் செலுத்த முடியல. உடல் ஆரோக்கியம் சார்ந்த ஆராய்ச்சிகளில் ஈடுபட முடியலை. உடல் ஆரோக்கியம் சார்ந்த முயற்சிகளில் ஈடுபட முடியல. விளையாட முடியல, ஆட முடியல, பாட முடியல, குடும்பத்தோடு உட்கார்ந்து பேசுவதற்கு நேரம் இல்லை, அன்பு செலுத்த நேரம் இல்லை, விளையாடுவதற்கு நேரம் இல்லை, உடற்பயிற்சி செய்ய நேரம் இல்லை. அப்போது எது தேவையோ அதையெல்லாம் செய்ய முடியல. காரணம், தேவையில்லாத விஷயங்களில் மனிதர்களின் கவனம் திரும்பி இருக்கிறது. அதை முதல்ல நிறுத்தணும், அதை முதல்ல தவிர்க்கணும். எது தேவையோ அதில் மட்டுமே கவனம் செலுத்தினா மனிதர்களுடைய வாழ்க்கை பாதுகாப்பாக இருக்கும். பாதுகாப்பிற்கு எது உதவுதோ அதுதான் நமக்கு தேவை. நமது பாதுகாப்பிற்கு மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கும் எது உத்தரவாதம் தருகிறது, நமது பாதுகாப்பை எது அதிகப்படுத்துகிறது, நமது மகிழ்ச்சியை எது அதிகப்படுத்துகிறது, அதை மட்டுமே நம்ம வச்சுக்கணும். நமது பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருக்கிறது எல்லாத்தையுமே ஒழிச்சு கட்டிடணும். மனிதர்களே மனிதர்களுக்கு அச்சுறுத்தலாகவும் மாறிக்கொண்டு அவர்களுடைய நடவடிக்கைகள், அந்த நடவடிக்கை எது, அதை வந்து தவிர்த்திடணும், வாழ்க்கையிலேருந்து நீக்கிடணும். நீக்கிட்டு மனித வாழ்க்கை எது தேவையோ அதில் மட்டுமே கவனம் செலுத்தணும். அப்போ தான் மனித வாழ்க்கை பாதுகாப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும்.